உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நமது cholan sol veechu வலையொலியில் விழுப்புரம் மாவட்டம் நரசிங்கனூர் அருகில் இருக்கிற பூரிக்குடிசை கிராமத்தில் நடந்த பனையேரிகள் பாதுகாப்பு மாநாட்டினை குறித்து பேச இருக்கிறோம். பனையேரிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய தம்பி பாண்டியன் அவர்களினுடைய தலைமையில பனை கனவு திருவிழா இருபத்தி நான்காம் தேதி நடந்தது. தம்பி பாண்டியன் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை சென்னை நந்தனத்தில பனை சந்தை என்கிற ஒரு நிகழ்வை முன்னெடுத்து அந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடந்தது. அந்த நிகழ்வில் தான் நான் முதல் முதலில் தம்பி பாண்டியன் அவர்களை நான் சந்தித்தேன். அந்த நிகழ்விலே தம்பி பாண்டியன் அவர்கள் காலிலிருந்து ஒரு சங்கிலி அப்படி நெஞ்சோடு வந்து கைகள் இரண்டிலும் விலங்கிட்டு கையிலே ஒரு உடைந்து போன பானையை பிடித்து கொண்டு இடுப்பிலே அந்த பனையேறிகள் கட்டி இருக்கக்கூடிய அந்த சின்ன அந்த கத்தி போடுறதுக்கான அந்த பொருள் எல்லாம் கட்டி ஒரு உண்மையான பனையேறியாக அந்த இடத்திலே காட்சி பொருளாக கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் நடந்த அந்த நிகழ்விலும் மக்கள் முன்னால் தொடர்ந்து நின்று கொண்டிருந்தார். அவருடைய கோரிக்கைகள் இரண்டு. ஒன்று, கள் இறக்குவது மீது இருக்கக்கூடிய தடையை நீக்க வேண்டும். அடுத்தது, கள் இறக்க முயன்றதாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பனையேறிகளை விடுதலை செய்ய வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து பொதுமக்கள் மத்தியிலே ஒரு பனையேறியாக வேடமிட்டு கைகளிலே விலங்கிட்டு உடைந்து போன பானையோடு அவர் நின்று கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் முதல் தடவையாக நான் அவரை சந்தித்து பேசினேன். இந்த சந்தை நிகழ்வுக்கு பிறகு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன் அவர்கள் தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக இந்த பனை கனவு திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை அந்த நிகழ்விலே பங்கேற்கிறது. அந்த நிகழ்வில் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களும் தவிர்க்காமல் ஒவ்வொரு ஆண்டும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு அந்த நிகழ்விலே பங்கெடுப்பதற்காக சென்னையிலிருந்து புறப்பட்டு அண்ணன் செந்தமிழன் seeman சென்ற போது அவரோடு வாகனத்தில் நானும் பயணித்தேன். வாகனத்திலே பயணிக்கிற போது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பனை குறித்த பல உன்னதமான கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொண்டு சென்றார். கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கும் அதிகமாக பனைகள் தமிழகத்திலே இருந்திருக்கிறது. பனை மரத்தினுடைய அருமை பெருமைகளை தெரியாமல் கள் இறக்குவது தடை செய்யப்பட்ட உடனே பனை மரங்களை பல்வேறு காரணங்களுக்காக வெட்டி வீழ்த்தி விட்டார்கள். சூளைக்கு, செங்கல் சூளைக்கு பனை மரங்களை விற்று விட்டார்கள். ஒரு பனை மரத்தை ஐம்பது ரூபா நூறு ரூபான்னு வித்திருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. நினைச்சா ஒரு பனை மரத்தை நம்மளால உருவாக்க முடியுமா? அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சொன்னார்கள், பனை மரத்துக்கு பல பண்புகள் இருக்கு. அந்த பனை மரத்தினுடைய வேரை எடுத்து பார்த்தா ஒரு குழாய் போல இருக்கும், மற்ற வேர்கள் போல இருக்காது. அந்த குழாய் போன்று இருக்கிற அந்த கருத்த பகுதிக்கு பிச்சிட்டு உள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பாஞ்ச் இருக்கும். பனை மரத்தினுடைய தாய் வேர், அந்த ஆணி வேர் என்பது நேராக ஆயிரம் அடி வரைக்கும் உள்ள போய் நீரை உறிஞ்சி கொண்டு வந்து இந்த பக்க வேர்களா இருக்கிற இந்த ஸ்பாஞ்சில வந்து தண்ணியை சேமித்து வைத்துக் கொள்ளும். ஒரு கிணத்தை சுற்றி ஒரு நான்கு பனை மரங்கள் இருக்கு என்று சொன்னால் அந்த கிணறு ஒருபோதும் வற்றாது. அந்த பனைமரங்கள் தண்ணிய ஆயிரம் அடியில இருந்து இழுத்து கொண்டு வந்து அந்த கிணற்றை வற்றாமல் வைத்துக் கொள்ளும். ஆகவேதான் தமிழர்கள் அந்த காலத்தில் விவசாய நிலங்களை சுத்தி, வரப்புகளை சுத்தி பனங்கன்றுகளை நட்டு பனைமரங்களை உருவாக்கி வைத்திருந்தார்கள். நீர்பிடிப்பு மரம் பனை மரம். ஒரு பனை மரம் ஒரு ஆண்டுக்கு இருபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் வரை சம்பாதித்து கொடுக்கும். பனை மரத்தினுடைய உறுப்புகளில் எந்த ஒரு உறுப்பும் வீணானது இல்லை. அதை மட்டுமல்ல, பனை மரத்திலிருந்து எடுக்கப்படுகிற அந்த பனம் பால், அதாவது கள், அது ஒரு போதை பொருள் என்று சொல்லுகிறார்கள். கள்ளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஐயா கள் நல்லசாமி அவர்கள் சொல்லுகிறார்கள், கள்ளு அறிவியல் பூர்வமாக எந்த ரசாயனமும் கலக்காத ஒரு பொருள். பனை மரத்திலிருந்து, ஈச்ச மரத்திலிருந்து, தென்னை மரத்திலிருந்து கள் இறக்கப்படலாம். கள்ளுதான் பதநீராக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கல்லை மதிப்பு கூட்டி கருப்பட்டியாக மாற்றி இனிப்புக்கு பயன்படுத்தலாம். இன்றைக்கு சர்க்கரை நோயால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பெரும் தீர்வு இந்த கருப்பட்டி தான். அதே போல கள்ளச்சாராயம், நீ கள்ளக்குறிச்சியில வந்து பாருங்க, ஐம்பத்தஞ்சு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்க. ஆனால் கள் குடித்தால் ஒரு மனிதன் கூட இறக்க மாட்டான். இவற்றையெல்லாம் நான் காரிலே செல்லுகிற போது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் காரில் பயணித்த எங்களோடு பகிர்ந்து கொண்டு வந்தார். பூரி குடிசையிலே நடந்து கொண்டிருந்த பனை கனவு திருவிழாவுக்குள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய வாகனம் நுழைந்த போது அங்கே கூடியிருந்த மக்கள் பெரும் திரளாக சூழ்ந்து கொண்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வரவேற்றார்கள். பறையாட்டத்தோடு அண்ணன் வரவேற்கப்பட்டு விழா நடந்த மேடைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அந்த அரங்கம் இருக்கிற இரண்டு பகுதியிலையும் வலதுபுறமும் இடதுபுறமும் பனை பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. பார்ப்பதற்கு ஆச்சரியமாக இருந்தது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரு பெண் ஓடி வந்து ஒரு பொக்கே கொடுத்தார். அந்த பொக்கே பனை பொருட்களால் செய்யப்பட்ட ஒரு பொக்கே. அங்க இருக்கக்கூடிய மலர்கள், அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், பெரியவர்கள் பயன்படுத்தக்கூடிய பனை பொருட்களில் செய்யப்பட்ட சாதனங்கள், இவற்றையெல்லாம் பார்த்து நான் வியந்து போனேன். அங்கதான் இந்த மலர் கொத்தை நான் வாங்கினேன். நீங்க பாருங்களேன், உண்மையாகவே இந்த வண்ணங்களை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து பனை ஓலையால் செய்யப்பட்ட ஒரு மலர் கொத்து. எவ்வளவு அழகாக, எவ்வளவு வண்ணங்கள் சூழ்ந்து இந்த மலர் கொத்து இருக்கு பாருங்க. இது போன்று நூற்றுக்கணக்கான பனை பொருட்கள் அங்கே செய்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. நம்முடைய தமிழ் சொந்தங்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு சென்றார்கள். பனை மரம் என்பது தமிழர்களுடைய அடையாளம். பனை மரத்திலிருந்து எடுக்கப்படுகிற எல்லா பொருள்களுமே மனிதனுடைய வாழ்க்கைக்கு உரம் சேர்க்கக்கூடியது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, இன்னைக்கு கள் தடை செய்யப்பட்டு இருக்கிறது. பனை ஏரிகளினுடைய பாதுகாப்பு இயக்கம் கள் மீதான தடையை நீக்குவதற்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பனை ஏரிகள் குடும்பங்கள், பனையினுடைய பயன்பாட்டை நம்பியே வாழுகிற குடும்பங்கள் கருப்பட்டி காய்ச்ச வேண்டும் என்பதற்காக பனை மரங்களிலே கள் இறக்கினால் கூட காவல்துறை அவர்களை கைது செய்து சிறைப்படுத்துகிறது. கடுமையான தொந்தரவுக்கு அவர்களை உட்படுத்துகிறது. இரவு நேரங்களில் வீடுகளுக்கு சென்று அவர்களை அடித்து இழுத்து செல்லுகிறது காவல்துறை. பனை ஏரிகளினுடைய வாழ்வாதாரம் என்பது அந்த பனையை சார்ந்துதான் இருக்கிறது. அப்ப அவர்கள் அந்த பனை தொழிலை செய்யாமல் வேறு எந்த தொழிலை செய்ய முடியும்? அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பேர் அறிவிப்பை நேற்றைய அந்த பனை கனவு திருவிழா மேடையிலே அறிவித்தார்கள். அது என்ன அப்படின்னா, நான் வருகிறேன், நான் எனது இடுப்பிலே அந்த பனையேரிகள் கட்டுகிற அந்த கருவிகளை எல்லாம் கட்டி கொண்டு நான் பனை ஏறி நான் பாலை சீவுகிறேன், கல் முட்டியை எடுத்து சென்று பாலையை சீவி நான் அந்த முட்டியை கட்டுகிறேன், முடிந்தால் காவல்துறை என்னை கைது செய்யட்டும். இது தமிழர்களுடைய பாரம்பரிய உணவு. பனை என்பது தமிழர்களுடைய பாரம்பரிய சொத்து, தமிழர்களுடைய அடையாளம். தமிழீழ தேசிய தலைவர் அவர்களை கேட்டார்கள், நீங்கள் தனிநாடு அடைந்து விட்டால் உங்கள் நாட்டில் என்ன இருக்கிறது, எதை வைத்து உங்கள் நாட்டின் வளத்தை பெருக்குவீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அண்ணன் மேதகு அவர்கள் சொன்னார்கள், எங்கள் நாடு பனை மரங்கள் சூழ்ந்த நாடு, பனைமரம் ஒன்றே போதும், எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் உலக அளவிலே கொண்டு சென்று விடுவோம். பனை மரத்தில் இருந்து கிடைக்கின்ற பொருட்களை மதிப்பு கூட்டி உலக சந்தையில் நாங்கள் ஒரு ஒரு விலை மதிக்க முடியாத பொருட்களாக அவற்றை மாற்றி விடுவோம் என்று தன்னுடைய பொருளாதார பெருக்கத்துக்கு பனை மரத்தை உதாரணமாக சொன்னார். ஆகவே இந்த பனை திருவிழா அப்ப சொல்லும் போது நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை குறித்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசினார்கள். தம்பி கதிர்காமன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் இலக்காகவே கொண்டு ஒவ்வொரு நாளும் பனை மரங்களை இன்றைக்கு நட்டுக் கொண்டிருக்கிறார். சுற்றுச்சூழல் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அன்பு தங்கை வெண்ணிலா தாயுமானவர் அவர்கள் தமிழகத்திலே ஒரு கோடி பனை மரங்களை நட வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொடர்ச்சியாக பனை மரங்களை நட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பனம் கன்றுகள் ரொம்ப வளமானவை, தரமானவை என்று கருதுவதால் யாழ்ப்பா naam tamilar கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து பனை விதைகளை வரவழைத்து தமிழகத்திலே பல மாவட்டங்களிலே பனை விதைகளை நட்டிருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், பனை மரங்கள் என்பது ஒரு வறட்சி தாவரம், அதற்கு தண்ணீர் வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, அதற்கு மழை வேண்டும் என்கிற தேவை இல்லை. அதனால்தான் ராமநாதபுரம் மாவட்டத்திலே பனை மரங்கள் இன்றைக்கும் செழிப்பாக இருக்கிறது. பனம் காடுகள் நிறைந்த மாவட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம் இன்றைக்கும் இருக்கிறது. என் அன்பான குருதி உறவுகளை, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஐம்பது கோடி மரங்கள் இருந்தது என்று சொன்னார்கள். இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு ஐம்பதாயிரம் மரங்கள் கூட இல்லை என்று சொன்னபோது நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் கவலையையும் அளித்தது. இன்னும் பதினைந்து ஆண்டுகள் naam tamilar katchi தமிழகம் முழுவதும் நட்டிருக்கக்கூடிய ஒரு கோடி பனை திட்டத்தின் கீழ் அந்த பனை மரங்கள் முளைத்துவிடும். பதினைந்து ஆண்டு காலத்தில் தமிழகம் முழுவதும் பனை மரங்கள் நீங்கள் நிற்பதை, முளைத்து அவை எழுந்து நிற்பதை உங்களால் பார்க்க முடியும். அந்த மேடையிலே பேசிய பனையேரிகள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன் அவர்கள் நமது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பனை மரங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது மட்டுமல்ல, பனை மரங்களில் எப்படி ஏற வேண்டும், ஏறி எப்படி அந்த பாலையை சீவி அதிலிருந்து எப்படி பனம்பாலை சேகரிக்க வேண்டும் என்பது கூட தெரியாமல் போய்விடும். ஆகவேதான் நாங்கள் கவலை கொள்ளுகிறோம். அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பனைமரம் ஏறு ஏறுகிற பயிற்சி அளிக்க வேண்டும். பனையேறிகள் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு சமூகத்தை, ஒரு குடிக்கு சார்ந்தது, அவங்க மட்டும்தான் பனை ஏற வேண்டும், அவர்கள் மட்டும்தான் பனை பொருட்களை சேகரிப்பார்கள், பனம் பாலை, தென்னம்பாலை, ஈச்சம்பாலை அவர்கள் தான் சேகரிப்பார்கள் என்று இங்க எல்லாரும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு பகுதியிலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் பனம் பால் சேகரிப்பில் ஈடுபடுகிறார்கள். பனையேறிகள் என்று சொன்னால் அது ஒரு சாதிக்கு சொந்தமானதோ ஒரு குடிக்கு சொந்தமானதோ அல்ல, தமிழர்களுக்கு சொந்தமானது. ஆகவே இந்த பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் நடத்திய அந்த நிகழ்வு என்பது தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடக்க வேண்டும். பனைமரம் என்பது தமிழர்களுடைய அடையாளம், தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க அடையாளம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் பனம் பாயில், பனம் ஓலையில் பின்னப்பட்ட பாயில் படுத்து உறங்குவது வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு நல்லது என்று சொல்லுகிறார்கள். பனம் பாய் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்தைக்கு செல்லுகிற போது பனம் நாரிலிருந்து பனம் ஓலையிலிருந்து பின்னப்பட்ட கொட்டான்கள், பின்னப்பட்ட அந்த கூடை மாதிரி இருக்கும், அதுக்கு ஏதோ பேர் சொல்லுவாங்க, அதைத்தான் எடுத்து தலையிலே வைத்துக் கொண்டு பெண்கள் சந்தைக்கு சென்று காய்கறிகள் போன்ற பொருட்களை எல்லாம் வாங்கி வருவார்கள். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வெத்தலை கொட்டான் ஓலையால் பின்னப்பட்டிருக்கும். அது அது போல பனை பொருட்கள், நிறைய பொருட்கள், விதவிதமான பொருட்கள் பின்னி பாட்டில் இருந்தது. இந்த பிளாஸ்டிக் சனியன் என்றைக்கு வந்ததோ கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்துருச்சு. அதனால தமிழர்கள் தங்கள் அடையாளங்களை இந்த சூழலில் நம்முடைய பெரிய தகப்பன் ஐயா நம்மாழ்வார் வந்து இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு தமிழர்களுடைய பாரம்பரியத்தை, தமிழர்களுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற அவசியத்தை நமக்கு அவர் சொல்லிவிட்டு சென்ற பிறகு இளைய தலைமுறை பிள்ளைகள் தங்களுடைய தமிழன் கலாச்சாரத்தை, பண்பாட்டை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சியின் மிக முக்கியமான ஒன்று பனை மரத்தை மீட்டெடுப்பது. தங்கள் வாழ்நாளில் ஒரு நூறு பனைமரங்களையாவது நாம் நட்டு வளர்த்து விட வேண்டும். மகன் என்ற ஒரு படம், அந்த படத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கமலஹாசன் அவர்களை பார்த்து ஒரு வசனம் சொல்லுவார்.
இன்னைக்கு நான் விதை போடுவேன், அதுக்காக அந்த விதை வளர்ந்து பெருசா வந்துச்சுன்னா அதை நான் பறிச்சு சாப்பிடணும்னு ஆசைப்படணுமா? முடியாது. நான் விதை போடுவேன், அது முளைச்சு பெருசாகும், அடுத்த தலைமுறை பிள்ளை வந்து அதனுடைய பயனை வந்து அனுபவிப்பார்கள் என்று ஒரு தெளிவா வந்து அவர் சொல்லுவார். அதுக்காக நான் சாப்பிட மாட்டேங்கிறதுக்காக அந்த விதையை போடாம நான் இருக்க முடியுமா? விதையை போடணும். அந்த வகையில தான் பனை மரத்தை பனை மரத்தை நடுகிறவர்கள் பனை மரத்தினுடைய பலனை அனுபவிக்க முடியாது. ஆனால் அதற்காக நாம் இன்றைக்கு பனை விதையை நடாமல் இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்நாளில் நாம் குறைந்தது நூறு பனை மரங்கள் அல்லது அதிகபட்சமா ஒரு ஆயிரம் பனைமரங்களை நாம் வாழ்க்கையில நடணும். அப்படி நம்ம நட்டோம் அப்படின்னு சொன்னா தமிழர்களுடைய வாழ்க்கை செழிக்கும். தமிழ் நிலப்பரப்பு தண்ணீர் பஞ்சமற்ற நிலப்பரப்பா இந்த நிலப்பரப்பு இருக்கும். வானத்திலே இருக்கிற மேகங்களில் இருந்து மழையை பனை மரங்கள் அறுவடை செய்யும். ஆகவே உலகம் முழுவதும் வாழுகிற தமிழ் சொந்தங்களே, நம்முடைய தமிழர்களினுடைய அடையாளமா இருக்கிற பனை மரத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அந்த ஒரு நோக்கத்தை முன்வைத்து இன்றைக்கு பூரி குடிசையிலே நடைபெற்ற பனையேரிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் நடந்த அந்த பனை கனவு திருவிழா ஒரு மாபெரும் வெற்றி அடைந்த ஒரு நிகழ்வாக நடந்திருக்கிறது. அந்த நிகழ்வை முன்னெடுத்த அந்த பனையேரிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் தம்பி பாண்டியன் அவர்களுக்கும் அந்த இயக்கத்தினருக்கும் அந்த நிகழ்விலே பங்கேற்று சிறந்த கலை நிகழ்வுகளை நடத்தி காட்டிய கலைஞர்களுக்கும் நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்த மதிப்புக்குரிய அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் cholan sol veechu சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.